ஏபிஐன்றது நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், அமெரிக்கன் பெட்ரோலியம் இன்ஸ்டியூட் அப்படின்ட்டு. இது வந்து என்னென்னா, என்ன மென்ஷன் பண்ணியதுன்னா performance level and quality, performance level and quality வந்து மென்ஷன் பண்ணியிருக்கானுங்க. இதில் வந்து எஸ்எம்ன்ற சர்டிஃபிகேட் கொடுத்துருக்கானுங்க. எஸ்எம்னா better oxidation control, wear protection, cleaner engine. அதுக்காக இந்த ஏஎஸ்எம்ன்ற ரேட்டிங்கு. அப்புறமேல் பார்த்தீங்கன்னா ஃபைனலாக நம்ம என்ன எதுக்கு வருவோம், இதோட இது என்ன 3 கிரேடு இருக்குது: mineral oil, semi synthetic, synthetic. இது வந்து பார்த்திங்கன்னா செமி சிந்தட்டிக் இருக்குது. மினரல் ஆயில்ன்றது ரொம்ப சீப்பு, செமி சிந்தட்டிக் வந்து மீடியம், சிந்தட்டிக் வந்து ரொம்ப ஹை காஸ்ட்டு. இது வந்து செமி சிந்தட்டிக்கு. செமி சிந்தட்டிக்னா என்னான்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஜஸ்ட் மினிட், இது வந்து mix of mineral and synthetic oil. Mineral ஆயிலையும் synthetic ஆயிலையும் mix பண்ணதாக சொல்லியிருக்கானுங்க. இது வந்து பெட்டர் than mineral oil. இதோட வேலை என்னென்னு பார்த்தீங்கன்னா heat resistance, engine cleanness and longevity. இதோட ரேட் வந்து பார்த்திங்கன்னா ஆவரேஜாக இருக்கும். அதாவது ரொம்ப காஸ்ட் ஹையாகவும் இருக்காது, ரொம்ப லோவாகவும் இருக்காது, மிட் ரேஞ்ச் காஸ்ட்டாக இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா சூட்டபுள் ஃபார் 100 cc to 250 ccன்னு சொல்லிட்டு ChatGPT சொல்லியிருக்கானுங்க. ஆனால் பட் என்னோடய ரெக்கமெண்டேஷன் பார்த்தீங்கன்னா ஒரு 100 to 125 ccக்கு மட்டும்தான் போட முடியும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா 150 ccக்குலாம் அதுக்கு வந்து ஃபுல்லி சிந்தட்டிக் ஆயில் தான் போட முடியும். ஏன்னா அது வந்து நம்ம செமி சிந்தட்டிக்லாம் போட்டோங்கன்னா ஒரு ஆல்மோஸ்ட் ஒரு 3000 கிலோமீட்டர்ஸ்லேயே நம்ம சேஞ்ச் பண்ணுற மாதிரி வரும். அவ்வளோதான் ஜி. இதோட குவான்டிட்டி பார்த்தீங்கன்னா நெட் குவான்டிட்டி 1 லிட்டர். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இது நான் 300 ருபீஸ்க்கு வாங்கியிருந்தேன். அதிலே பார்த்தீங்கன்னா அது ஒரு ஸ்டிக்கர் ஒன்று பார்த்தேன். என்னென்னு பார்த்தீங்கன்னா அது வந்து 50 ருபீஸ் போட்டிருக்கோம். இது வந்து நான் 5 ஸ்டார் வந்து எங்களுக்கு கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அப் டு 50 RS வந்து கேஷ்பேக்னு சொல்லி போட்டிருந்தாங்க. நான் அதே மாதிரி 5 ஸ்டார் கொடுத்துருக்க கூடாது, பட் சரி சும்மா கொடுத்து பார்த்தா எனக்கு ஒரு 20 ருபீஸ் வந்து ஒரு 2 or 3 days கழித்து வாட்ஸ்அப்பில் சென்ட் பண்ண ஸ்க்ரீன்ஷாட்டுக்கு அவங்க அனுப்பியிருந்தாங்க. அவ்வளோதான், வேறு எதுவும் இல்லைங்க. இதோட ரிவ்யூ வந்து இவ்வளோதான்.